ஓம் சாய்ராம் நமோ நம. ஸ்ரீ சாய்ராம் நமோ நம. ஜெய ஜெய சாய்ராம் நமோ நம. shirdi சாய்ராம் நமோ நம. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பலரும் பல பிரச்சனைகளை நினைத்து இன்று நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த பிரச்சனையில் இருந்து நாம் எப்பொழுது விடுபடுவோம்? இன்றைய பொழுதாவது நல்ல பொழுதாக விடியாதா என்றுதான் ஒவ்வொரு நாளையும் நாம் துவங்குகிறோம். நினைப்பது என்னவோ நல்லதே நடக்கும் என்றுதான். ஆனால் நடப்பது என்னவோ நமக்கு எதிர்மறையாகத்தான் அத்தனையுமே நடந்து கொண்டிருக்கிறது. முழுமையாக நாம் சாயப்பாவை நம்பிக்கொண்டுதான் இருக்கிறோம். இருப்பினும் நாம் எதிர்பார்த்த நேரத்தில் நமக்கு தேவையானது கைக்கு கிடைப்பதில்லை. கணவன் மனைவிக்குள் எப்பொழுது பார்த்தாலும் சண்டை சச்சரவு. நாளைய பொழுது நம் கடன் தொல்லை தீர்ந்துவிடும் என்று உறங்கச் சென்றால் நிம்மதியாக உறக்கம் வருவதில்லை. உறங்காமல் விடிய விடிய தவித்துக் கொண்டிருக்கிறோம். பலருக்கு குழந்தை இல்லாதது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதனால் குடும்பத்தில் குழப்பங்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது. அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை பற்றித்தான் இந்த பதிவில் நாம் பார்க்கப் போகிறோம். இரவு உறங்கச் செல்லும் முன் இந்த மந்திரத்தை ஒன்பது முறை உச்சரியுங்கள். நிச்சயம் நாளைய பொழுது நல்ல பொழுதாக உங்களுக்கு விடியும். அந்த மந்திரத்தை உங்களுக்காக ஜபிக்கிறேன். மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஹரே சாய் ஹரே சாய் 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 ஹரே ஹரே, ஹரே பாபா ஹரே பாபா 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 ஹரே ஹரே, ஹரே தத்த ஹரே தத்த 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 ஹரே ஹரே. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் உறங்கச் செல்வதற்கு முன் ஒன்பது முறை உச்சரித்துவிட்டு கடைசியில் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்ற சாய்நாமத்தையும் கூடவே ஜபியுங்கள். அதுவும் மூன்று முறை அதை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் உறங்கச் செல்வதற்கு முன் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபித்து உறங்கச் சென்றால் நிம்மதியான உறக்கம் வருவதுடன் நாளை உங்களுடைய பிரச்சனைக்கான நல்லதொரு தீர்வுக்கான வழியும் உங்களுக்கு கிடைக்கும். சாயப்பா நாளைய பொழுதை நிச்சயம் நல்ல பொழுதாக மாற்றித் தருவார். சாயியை பணிவோம். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஜெய் அல்லா மாலிக்.